சில பேர் எங்கிட்ட கேட்கறது உண்டு, இந்த பல நாடுகளுக்கு போகும் பொழுது அங்க இருக்கிற மக்கள் கேட்கறது உண்டு, சாமி ஏன் உங்களுடைய மதத்துல நிறைய கடவுள்கள், நிறைய ரிஷிகள், நிறைய குருமார்கள், நிறைய தியான முறைகள், நிறைய டெக்னிக்ஸ், இது உங்களுக்கு ஒரு பெரிய பலவீனமாச்சு அப்படின்னு. நான் சொல்றது அதுதான் எங்களுடைய பலம், பலவீனம் அல்ல. முப்பத்து முக்கோடி தேவதைகள், நாற்பத்தி ரெண்டாயிரம் ரிஷிகள், ஆயிரக்கணக்கான தியான முறைகள், இதுதான் எங்களுடைய பலம், இது எங்களுடைய பலவீனம் அல்ல. எந்த மன அமைப்புடைய மக்களாக இருந்தாலும் அவர்களுக்குள் எல்லா ஜீவன் முக்தியின் பரிமாணத்தையும் உருவாக்குவதற்கான பல்வேறு விதமான பாதைகள், இது எங்களுடைய பலவீனம் அல்ல, பலம். நம்முடைய தர்மத்திலே உருவான, வேத பாரம்பரியத்தில் உருவான ஒவ்வொரு ஞானியும், ஒவ்வொரு ரிஷியும், ஒவ்வொரு யோகியும், ஒவ்வொரு தெய்வீக பாரம்பரியமும் ஜீவன் முக்தியின் ஒவ்வொரு பரிமாணத்தை ஒவ்வொரு தரமான மக்களுக்குள்ளும் உருவாக்குவதற்காக உருவானவை. அதனால் ஆயிரக்கணக்கான மக்களின், ஆயிரக்கணக்கான ரிஷிகளின் ஆராய்ச்சியின் தொகுப்பு இந்த மிகப்பெரிய பாரம்பரியம்.
கிருஷ்ண ஜென்மாஷ்டமி பகவானின் நேரலை தரிசனம் பதினேழு ஆகஸ்ட் இணையுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சமூக ஊடகங்களில் பின்தொடருங்கள்.